தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் செக்கிழுத்த செம்மல் வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூற்றி ஐம்பத்தி நாலா ஐம்பத்தி நாலாவது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சி இங்கு நடைபெற்று வருகிறது. எல்லா ஆண்டும் சிறப்பாக நடைபெறும். இங்கு கூடியிருக்கும் ஆன்மீக பெரியவர்கள், நம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லோரும் எந்தவித நோய் நொடியின்றியும் குறைவற்ற செல்வத்தை பெற்று எந்த பீடி பிணியும் இல்லாமல், எந்த பீடையும் அவர்கள் நெருங்காமல் இங்கே குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மன் திருவருள் புரிய வேண்டும். அனைவரும் வாழ்க, பல்லாண்டு வாழ்க என்று கூறி தற்சமயம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த பேர் பேசுங்க நீங்கள். ஆ, கார்த்தினா உட்காருங்க.
சாத்தான்குளம் வட்டார சைவ வேளாளர் சங்கம் நடத்தும் வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூத்தி ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்த அனைத்து நம் சமூ சமுதாய சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் இன்று நம் சமுதாயத்தின் முன்னோடியாக திகழ்ந்த நாட்டு விடுதலை பாடுபட்ட தலைவர் வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்களின் சிறப்பை பற்றி பேச வந்துள்ளேன். வீரம் விளைந்த பாண்டிய நாட்டின் சித்தர்களில் ஒருவராக விளங்கிய வ.உ.சிதம்பரம் பிள்ளை புறநானூறு வீரம் போற்றும் சிங்கமாக திகழ்ந்தவர்தான் நம் வ.உ.சிதம்பரம் பிள்ளை. என் கடன் பணி செய்து இறப்பதே என்ற உண்மையான தொண்டாக தோன்றிய மாவீரர் வ.உ.சிதம்பரம் பிள்ளை வடநாட்டு தேசியத்தில் போர் முனைக்கு ஒரு திலகர் வாய்த்தார் என்றால் தென்னாட்டு தேசிய சுதந்திரத்தில் உணர்ச்சியை ஊட்டி வந்தவர் தந்தையாக திகழ்ந்தவர் வ.உ.சிதம்பரம் பிள்ளை. நாட்டு விடுதலைக்கு இந்திய மண்ணிலேயே தியாகியாய் விதைகளை தெளிவாக பயிரிட்ட அறிவியல் வித்தகர் வ.உ.சிதம்பரம். வ.உ.சிதம்பரம் வேறு யாராவது நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனையை பெற்ற, அதாவது இரண்டு ஆயுள் தண்டனைகளை பெற்ற வீர வீரநாயகர் இவரே. இன்று இன்று வரை உலக சுதந்திர வரலாற்றிலேயே நெல்சன் மண்டேலா ஒருவரை தவிர வ.உ.சியுடன் ஒப்பிட வேறு எவரும் இல்லை. வ.உ.சி காந்தி பெருமானிடம் தளராத பற்று, நம்பிக்கையும் பாசமும் அன்பும் கொண்டவர்தான். என்றால் கூட காந்தி காந்தியத்தால் இந்திய நாட்டிற்கு ஏராளமான தீமைகளே ஏற்படும் என்று வைராக்கியமாக விடாப்புடியாக ஓய்வு ஓய்வு ஒழியும் என்று பிரச்சாரம் செய்து வந்தார். அதனால்தான் தனது இறுதி காலத்தில் அரசியல் தொண்டிலேயே தனக்கு தானே வீழ்ச்சியை விளைவித்துக் கொண்டு பிடிவாத குணக்குன்றாக சிதம்பரனார் திகழ்ந்தார். யாராக இருந்தாலும் சரி, தனது கொள்கைக்கு உடன்படாதவர்களது உண்மைத்தன்மைகளை வ.உ.சியார் உளமாற உணர்ந்து அவர் அவர்களை வரவேற்று நம்பியவரை கைவிடாதே என்று கூறி அவர்களை உரை உரைத்தார். ஒருவரிடம் இந்த பண்புகள் ஒன்றிரண்டு சற்று அதிகம் அல்லது குறைவாக அவர்களுடைய இயல்புகளுக்கு ஏற்றவாறு இருக்கலாம். ஆனால் இந்த பண்புகளில் ஒன்று குறைந்தாலும் அவர் தமிழன் இல்லை என்பது வ.உ.சியின் கருத்தாகும். சமுதாயத்தால் ஒன்றிணைவோம், சமுதாயத்தால் வெற்றி பெறுவோம். நன்றி.
ஹெல்ப்டா ஹெல்ப்டா ஹெல்ப்டா. யாரும் பேசாமல் போக சொல்லுங்க. இல்லை, நான் போய் பூ போட்டு வந்துடுவேன்.
புரியல கேட்க.
நீ போட்டு வந்துடுவேன்.
புரியல கேட்க.
இல்லை, பேசுங்க.
சரி,
பேசுங்க. ஆ.
பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை ஒழித்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்காக அரும்பாடுபட்ட மகான் வள்ளல். அது மட்டுமல்ல, தனது சொத்துக்கள் அவ்வளத்தையும் இழந்த போதிலும் கூட, சிறையில் இருந்தாலும் கூட செக்கிழுத்து இந்த நாட்டின் உரிமைக்காக பா பாடுபட்டார். ஆங்கில அரசு எவ்வளவோ இன்னல்கள் அளித்த போதிலும் அவற்றையும் தன் தியாகத்தினால், தனது ஒருமைப்பாட்டினால், தனது பண் பண்பினால் சமுதாயத்தில் உள்ள முன்னேற்றத்திற்காக பெரும் பாடுபட்டார் என்றார் அது மிகையாகாது. இன்று என்று என்று இன்று முதல் என்றும் வ.உ.சி அவர்களின் புகழ் உலகம் உலகம் நிலவி வரும் என்பதில் ஐயமில்லை. வ.உ.சி புகழ் ஓங்குக, வ.உ.சி புகழ் ஓங்குக, வ.உ.சி புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.